அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிங்கப்பூரில் மிகச்சிறந்த வாய்ப்பாக முதல் முறையாக ஒரு புத்தக திருவிழா நடக்குது. இன்னைக்கு உருவாக்கின எழுத்தாளர் கழகத்தினுடைய தலைவர் ஆண்டியப்பன் ஐயா சொன்னாங்க, திருவிழான்னா எல்லாரும் மகிழ்ச்சியாக வந்து ஒன்று கூடுறது, அது மட்டும் இல்லாமல் திருவிழாவிலேருந்து போகும்போது ஏதாவது வாங்கிட்டு போவாங்க நிச்சயமா அப்படிங்கிற மாதிரி. இப்போ இங்கே வந்து நீங்கள் எல்லா நூல்களையும் வாங்கிட்டு போகிறதுக்காக சிங்கப்பூரில் லைப்ரரி கீழே, நேஷனல் லைப்ரரி விக்டோரியா ஸ்ட்ரீட்டில் இருக்கிற லைப்ரரி கீழ்த்தளத்தில் திறந்த வெளியில் கிட்டத்தட்ட இருபது கடைகள் உருவாக்கி நீங்கள் நிறைய தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் மலேசியா, சிங்கப்பூர், தமிழ்நாட்டிலிருந்து பல பதிப்பாளர்கள் வந்திருக்கிறாங்க. எண்ணற்ற நூல்கள் உங்களுக்கு விலைக்காக கிடைக்கிறது. இந்த அரங்கம் நீங்கள் பார்க்குறது வந்து கவிமாலை சிங்கப்பூருங்கிற கவிமாலையில் நடைபெறுகிற கவிதை இயக்கம், அதில் தொடர்பு பட் தொடர்புள்ள கவிஞர்கள் எழுதிய நூல்கள் தான் இங்கே பார்க்குறீங்க. உள்ளூர் கவிஞர்கள் நூல்கள் எப்போவுமே உங்களுக்கு உற்ற தோழனாக இருக்கும். நீங்கள் உங்க தனிமையை போக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன கட்டுரை எழுதணும், ஒரு மேடையில் நின்று பேசணும்னா ஒரு நூல் எடுத்து படிச்சீங்கன்னா அதில் உள்ள கருத்துகள் உங்களை எங்கேயா கொண்டு போய் விடும். நூல் படிக்கிறதுங்கிறது உங்களுக்கு சிறகம் முளைக்கிற மாதிரி கற்பனை உலகத்தில் உங்களை கூட நிறுத்தும். அது அந்த வகையில் நிறைய நிறைய பயன்படும். நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, காலையில் படி, மாலையில் படி, கடும்பகல் படி அப்படின்னு சொன்னார் பா பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதுபடி என்கிறதும் பா பாவேந்தனுடைய வரிகள். கற்க கசடன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா? அது மாதிரி நீங்கள் படிக்கிறது பாடம் மட்டுமல்ல, இது மாதிரி எண்ணற்ற அறிஞர்கள் தன்னுடைய கருத்துக்களை நூல்களாக நமக்கு தந்திருக்கிறார்கள். அந்த பொக்கிஷங்கள், அந்த விலைமதிப்பற்ற வளங்களை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும்னா இவ்வளோ பெரிய புத்தக திருவிழாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த நூல்லாம் பார்த்தீங்கன்னா கவிமாலையனுடைய கவிஞர்கள், இப்போ உதாரணத்துக்கு தியாக ரமேஷ் அவர்கள் எழுதுனது, பிச்சினிக்காடு இளங்கோ ஐயா எழுதின நூல்கள் இருக்கிறது. இந்த நூல்லாம் வந்து ரொம்ப அருமையான நூல். நீங்கள் மாணவர்களுக்கு நிறைய தகவல்கள் இருக்குது, படிக்கிறதுக்கு பயன்படும், கூவி அழைக்கிறதுக்காகங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்ச நூல்களில் ஒன்று. மாணவர்களுக்கு தேவையான எல்லா கருத்துக்களும் இருக்குது. ஒரு தாத்தா பா பேரனுக்கு எழுதுகிற மாதிரி உள்ள கருத்துக்கள் நிறைய நூல்கள் நீங்கள் பாருங்க. பல கவிஞர்களுடைய வெற்றி செல்வன் ஒரு பரிசு பெற்ற ஒரு கவிஞர் தன்னுடைய பேரே மாற்றிட்டார், ஜெயக்குமாருங்கிற பேரை. அப்படி உள்ள நாவை விஜயபாரதி அவங்களுடைய கவிதை நூல்கள் இருக்கிறது. நல்ல நூல்கள். இதை நீங்கள் படிக்கும் பொழுது உங்களுடைய மொழி வளம் கூடும், நல்லா பேச வரும். அதனால கவிதைகள் படிங்க, இந்த நூல்களை வாங்கிட்டு போங்க, ரொம்ப பயன்படும். வாழ்த்துக்கள். மாணவர்கள் இதெல்லாம் வாங்கி பயன்பெற்று தன்னுடைய வாழ்வில் தன்னுடைய திறமைகளை வளர்த்துக்கணுங்க என்னுடைய வேண்டுகோள், விருப்பம், வாழ்த்து.